ஏங்க, நீங்க கம்பெனியில வேலை பார்க்கும்போது தொழிற்சங்கத்துல எல்லாம் இருந்தீங்க.
சொல்லுங்க. ம். ம்.
அப்போ உங்களுக்கு ஒரு மருத்துவமா இருக்கட்டும், இல்ல சம்பள உயர்வா இருக்கட்டும், இல்ல அங்க ஏதாவது அடிபட்டதுன்னா, அந்த இதுக்கெல்லாம் அந்த சங்கம் வந்து போராடி தனிப்பட்ட ஒருத்தவங்களுக்கா இருந்தாலும் சரி, பொதுவா எல்லாத்துக்கும் சேர்ந்த கோரிக்கையெல்லாம் வச்சு நிர்வாகத்திட்ட பேச்சுவார்த்தை நடத்துவாங்க.
ம். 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 ஆமா. ம்.
அதெல்லாம் கிடைக்கும்.
ஆமா.
இப்போ நான் வரும்போது சில இங்க வந்து நெறைய இடங்கள்ல பார்க்குறேன். இப்ப கடைகள்ல வேலை செய்றவங்களா இருக்கட்டும், வீட்டு வேலை செய்றவங்களா இருக்கட்டும், இன்னும் நெறைய பேர் இந்த மாரி எல்லாருமே வேலை தானே செய்றாங்க.
ம். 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 ம்.
இப்ப அவங்கலாம் அவங்களோட கோரிக்கைய, அவங்களோட தேவைகள எப்படி இது பண்ணுவாங்க?
ம்.
அதுக்கு என்ன பேர் இருக்கு?
ம். சரியான கேள்விம்மா.
ஆ.
உன்ன மாரி எல்லாருமே விழிப்பா இருந்தா நல்லா இருக்கும்.
ம்.
இந்த மாரி புரிதல்.
ம். ஆ.
அதாவது எங்கள மாரி இருந்தோம் இல்லையா?
ம். ஆ, ஆ.
அவர்கள்லாம் அமைப்பு சார்ந்த தொழிலாளர்கள்.
ஆ.
அவங்களுக்கு வந்து சட்டப்பூர்வமா சங்கம் வச்சுக்க, கோரிக்கையை கேட்டு போராட அனைத்து உரிமையும் இருக்கு. நீங்க சொன்னீங்க பார்த்தீங்களா?
ம்.
வீட்டு வேலை செஞ்சாங்க, கட்டட வேலை செஞ்சாங்க, விவசாய வேலை செஞ்சாங்க.
ம்.
இந்த மாரி வேலை செய்றாங்க இல்லையா?
ம்.
அவங்களுக்கு பேரு அமைப்பு சாரா தொழிலாளர்கள்.
ம். ம்.
அவங்களுக்குன்னு பெரிய சங்கமும் அதெல்லாம் கிடையாது.
ஆ.
சரியா? அது அரசாங்கம் தான் அதை வந்து அவங்களுடைய நலனை முங்கை எடுத்து பார்க்கணும், பண்ணணும்.
ம். ம். ம்.
அது பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் கிட்டத்தட்ட 48 கோடி பேராட்டம் இருக்காங்க தொழிலாளர்.
ம். ஆ. ஆ.
அந்த மாதிரி அதில் வந்து அமைப்பு சார்ந்த தொழிலாளர்கள்ன்றது 2.75 கோடி ஆட்டம், அவ்வளோதான்.
ஆ. ம்.
பாக்கி அத்தனை பேருமே அமைப்பு சாரா தொழிலாளர்கள்.
ம். ம். ஆமா. நான் கூட பார்த்தேன். 65% மக்கள் உழைப்பாளர்கள் வந்து அமைப்பு சாரா தொழிலாளர்களா?
உழைப்பு இல்லை இல்லை இல்லை, அப்படி இல்லை. 65% அதாவது உள்நாட்டு உற்பத்தி ஜிடிபின்னு சொல்றாங்க இல்லையா?
ம். ம். ஓ! ஆ, ஆ, ஆ.
இந்த அமைப்பு சாரா தொழிலாளர்களோட உழைப்பால தான் அவ்வளவு அந்த வருவாய் வருகிறது.
ம். ஆ, ஆ.
அதாவது அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, பர்சன்ட் அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒட்டுமொத்த நாட்டில் உற்பத்தி ஆகக்கூடிய பொருட்களின் மதிப்பும், அப்போ சேவைத்துறை இருக்கு இல்லையா?
ஜிடிபில 65% அமைப்பு சாரா. ஆ. ஆ.
இப்போ நீ சொன்னீங்களா, அதெல்லாம் சேவைத்துறை தான்.
ஆ. ஆ. ஆ, ஆ, ஆ.
இல்லை ஒரு வீட்டில் வேலை செய்கிறாங்க, ஒரு கடையில் வேலை செய்கிறாங்க, இதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் இந்த ஒட்டுமொத்த அந்த சந்தை மதிப்பு இருக்கு இல்லையா, அதுதான் உள்நாட்டு உற்பத்தின்றது.
ம், ம். ம். ம், ம். ம், ம்.
அந்த உள்நாட்டு உற்பத்தி தான்.
எல்லாம் சேர்ந்தது. ம், ம்.
ஆமா, அது வந்து 65 விழுக்காடு.
ம்.
அவர்களுக்குன்னு நலச்சட்டங்கள் இது வரைக்கும் 44 இருந்துச்சாம்.
ம். ம், ம்.
சரியா?
ம்.
தமிழ் இந்தியில தான் படித்தேன்.
ம், ம்.
44 இருந்தது.
ம்.
அதைத்தான் தொகுத்து 4 தொகுப்பாக கொண்டு வந்துட்டாங்க.
ம். ம்.
அதில் வந்து ஒரு முக்கியமான இது இருக்கும் சரத்து, அதாவது முத்தரப்பு பேச்சுவார்த்தைன்னு சொல்லிட்டு.
ம். ம்.
எப்படி முதலாளிகள் இருப்பாங்க, தொழிலாளர்கள் இருப்பாங்க, அரசு பிரதிநிதிகள் இருப்பாங்க.
ம். ம். ம்.
அதவே எடுத்துட்டாங்கப்பா.
ம்.
இரண்டாவது 2014க்கு பிறகு இது வரைக்கும் அந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தை என்பதே இல்லையா.
ம்.
அது பேசும்போது தான் மக்களுக்கு என்னென்ன செய்யலாம், தொழிலாளர்களுக்கு என்ன பாதிப்பு இருக்கு, என்ன சலுகை செய்யலாம், இந்த மாதிரிலாம் அவங்கெல்லாம் சேர்ந்து பேசி எடுக்கிறது.
ம்.
அந்த இதையே எடுத்துட்டாங்களாம்.
ம். ம்.
இரண்டாவது, அவங்க பல நோய்கள் வரும், பல இதெல்லாம் வரும்.
ம். ம்.
அந்த இதெல்லாம் ஒரு 200 வகையான நோய் அந்த குறிப்பவே எடுத்துக்கிட்டாங்களாம்.
ம். ம்.
எப்படியா?
மருத்துவ உதவிய நிறுத்திட்டாங்களா?
அமைப்பு சார்ந்த தொழிலாளருக்கு ESI இருக்கு, மற்ற எல்லாம் இவர்களுக்கு அதெல்லாம் இல்லை.
ம். ம்.
இங்கே தமிழ்நாட்டில் தான் கொஞ்சம் பரவாயில்லை.
ம்.
அதுக்காகத்தான் அந்த 4 தொகுப்பாக கொண்டு வந்தாங்கல்ல, அந்த சட்டத்தை வந்து இவங்க ஏற்றுக்கல.
ம். ம். ம்.
ஏன்னா தொழிலாளர்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்துது.
ம். ம்.
அதுக்கும் முழுமையாக 100 விழுக்காடு இங்கே வந்து சரியாக பண்ணுறாங்கன்னு இல்லை, நிறைக்குறை இருந்தாலும் கூட ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒரு என்ன சொல்றது தொழிலாளர் வாரியம் வச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ பனை வாரியம், தென்னை வாரியம், கட்டுமானத்துறை வாரியம், நல வாரியம், இந்த மாதிரி.
ம். ஆமா. உடல் உழைப்போர் நல வாரியம். உடல் உழைப்போர் நல வாரியம்னு நான்லாம் கூட அதுல பதிவு பண்ணியிருக்கிறேன். டெய்லர்.
நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ஆ, துணி தைப்பேன்ல. டெய்லர், டெய்லர், டெய்லர்.
ஓ, துணி தைச்சிட்டு இருந்தீங்க, மகிழ்ச்சி. இப்படி இந்த வாரியம் எல்லாம் இருக்குங்க.
ஆ. ம். ம்.
ஆனா அதெல்லாம் அந்த வாய்ப்பெல்லாம் இல்லாம இருக்கு. இது ஏண்டானாக்கும் வெளிநாடு முதலீட ஈர்ப்பதற்காக அவ வந்து ஒண்ணுமே இருக்கக்கூடாது, சிக்கல் இருக்கக்கூடாது.
ம். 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 ம்.
அந்த மாதிரியாக அதாவது என்ன சொல்றது, தொழிலாளர் நலன் இல்லாத சாராத நம்மளுடைய உழைக்கும் மக்களின் உழைப்பால தான் இந்தியா இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு.
ம்.
ஆனால் உழைக்கும் மக்களுக்கு அல்ல. அதுதான் வேதனைக்குரிய விஷயமா இருக்குது.